Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் பாயா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட், நான் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ஹோல் ஸ்பைசஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது பொட்டு கடலை இல்லைன்னா சட்னி கடலைன்னு வாங்க, அதையும் எடுத்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேஷ்யூஸ், அது கூடவே கசகசா போட்டு தண்ணியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. இது தேங்காவை நம்ம ஹாஃப் முடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அது கூடவே தக்காளி ஒரு மூணு தக்காளியை இந்த மாதிரி நம்ம சாப் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோங்க சாப் பண்ணிவிட்டு. கூடவே கொத்தமல்லி எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதே மாதிரி புதினாவையும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம கிள்ளி வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஒரு மூணு ஸ்பூனு எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ என்னென்ன பொருள்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்னா, ஃபஸ்ட்டு அந்த மூணு பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. அந்த கசகசா தண்ணியை போட்டுக்கலாம். தேங்காய் துருவி வச்சது பாதி நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் சீரகம் ஒரு டீஸ்பூன், பிளாக் பெப்பர் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி இன்னும் சில இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். பொட்டு கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஒரு கிண்ணத்தில், அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி, இவ்வளோ தண்ணி விட்டாலே போதும். இப்போ இதை வாங்க அரைக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இது. இந்த சட்னியை நம்ம அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம குக்கர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் சீரகத்தை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பபிள்ஸ் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸை எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் ஃபுல்லாகவே சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி வர்றதுக்கு நம்ம தேவையான அளவு நம்ம உப்பையும் இதில் நம்ம சேர்த்து விட்டுக்க போகிறோம். இப்போ இதை கொஞ்ச நேரம் கலரி விட்டுருங்க. நல்லா கலர்னதுக்கப்புறம் இதில் நம்ம புதினாவையே சேர்த்துக்க போகிறோம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். ஃபுல்லாக பச்சை வாசனை ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தான் தக்காளியை சேர்க்கணும். தக்காளி நல்லா வெந்து வரத்துக்கு மூடி வைக்கிறனா கூட மூடி வச்சுக்கலாம். இப்போ வாங்க masala. First Kashmiri chilli powder ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் பாதி டேபிள் ஸ்பூன், குருமா மசாலா எடுத்திருக்கோம். இது எங்கள் அம்மா வீட்டிலே அரைச்சது. இந்த மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன். இது எப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். Normal chilli powder one spoon. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு இப்போது இதை வந்து நம்ம நல்லா ஒன்று போல் கலரி விடணும். ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் அது அப்படியே அந்த பிளெண்டாகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இப்போ நம்ம கிளற போகிறோம்.
நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ அந்த குருமா மசாலா நம்ம இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து செம்ம ஒரு ஸ்மெல் வருங்க. அதுவே வந்து அப்படியே நான்வெஜ் ஸ்மெல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட. இப்போ இது கூடவே நம்ம தண்ணியெலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுடலாம். இந்த தக்காளியிலேருந்து தண்ணி விடும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க ரெண்டு முருங்கைக்காயை இந்த மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாயா ரெசிபின்றதுனால முருங்கைக்காயை பெருசாகவே வெட்டியிருக்கோம். கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒன்று போல் கிளறி விட்டுடலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டாவே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் அந்த எடுத்து வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா சேர்த்துட்டு இதையும் நம்ம க நல்லா கலரிடலாம். இப்போ நான் மிக்சியில் வச்சுருக்கேன் அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அது அதுலேயும் நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இதோ இந்த மாதிரி அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலரிடுங்க. இது சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. இன்னொரு ஒரு கப்பும் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு கப் அளவுக்கு அந்த மிக்சியில் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். கூடவே இந்த ஒரு கைப்பிடி மறுபடியும் நம்ம கொத்தமல்லியையும் புதினாவையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு மசாலாவை மட்டும் சேர்க்கணும். கரம் மசாலா தாங்க. அதை நீங்கள் சேர்த்துட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு நல்லா ஆவி வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் வரல. ஆ இப்போ வந்துடுச்சு. இப்போ நம்ம விசிலை போட்டுடலாம். ஒரு ரெண்டு விசில் வெயிட் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பா செம்ம முருங்கைக்காய் அப்படியே அதில் ட்விஸ்ட் ஆகுது, அழகாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான். இது வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. செம்ம எம்மியாக இருக்குங்க பார்க்கவே. இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி தாங்க செஞ்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி இட்லி தான் செய்வாங்க. ஸ்டீம்டு ஃபுட் தான் அதிகமாக எடுத்துப்பாங்க. இந்த இலை என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் சுட சுட அந்த குழம்பை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். என்ன குழம்பு? முருங்கைக்காய் பாயா குழம்பு. பார்த்தீங்களா எவ்வளோ எம்மியாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்கள் எப்படி இது செய்யாமல் இருப்பீங்க? கண்டிப்பாக செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.